பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியனோட வீட்டுக்கு சுகன்யா வந்த உடனே பழனிக்கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, இன்னைக்கு தான் எனக்கு அம்புட்டு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா உங்கள் அம்மா உங்ககிட்ட பேசினாங்கல்ல, நீங்கள் அந்த புது கடைக்கு ஓனர் ஆகணும்னு எல்லாரும் சொன்னப்ப வேண்டவே வேண்டான்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ நீங்களே உங்கள் மச்சாங்கிட்ட நான் இனி உங்கள் கடைக்கு வரமாட்டேன், எனக்குன்னு எங்கள் அண்ணனுங்க பெரிய கடையெல்லாம் ஆரம்பித்து கொடுக்க போகிறாங்க, அந்த பிஸ்னஸை நான் பார்க்குறேன்னு தெளிவாக சொல்லணும். உங்கள் அம்மா சொன்னது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுதா இல்லையா? இல்லை எதுக்காக கேட்குறேன்னா, மறுபடியும் என் மச்சான் கடையில் தான் வேலை பார்ப்பேன்னு நீங்கள் சொல்லிடாதீங்க. என்னால் அதெல்லாம் தாங்கிக்க முடியாது. இந்த வீட்டில் இருக்கிறதே எனக்கு பிடிக்கல. உங்களால் தான் போனால் போதுன்னு இந்த வீட்டில் தங்கிட்டு இருக்கேன். இந்த வீட்டில் இருக்க உங்கள் மச்சானும் அக்காவும் அவங்களோட பசங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் யாரும் உங்களை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம தீபாவளிக்கு கூட எங்கள் அம்மா வீட்டுக்கு போக முடியாத ஒரு நிலைமை. அதுக்கு காரணம் உங்கள் மச்சான் தானே. ஆனால் இதை பற்றி நான் கேட்காம பொறுமையாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்கள் மட்டும்தாங்க. உங்கள் மேலே நான் அம்புட்டு மதிப்பு மரியாதை வச்சுருக்கேன். அதனால் எனக்காக நீங்கள் இந்த முடிவை எடுத்து தான் ஆகணும். சீக்கிரமாக உங்கள் மச்சாங்கிட்டையும் உங்கள் அக்காக்கிட்டையும் நீங்கள் புது கடைக்கு ஓனராக போகிறீங்க, உங்கள் அண்ணனுங்க எல்லாரும் உங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாங்க, புது பிஸ்னஸை நானே ஆரம்பிக்க போகிறேன்னு சந்தோஷமாக போய் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை நானே சொல்லட்டுமா? இதை கேட்டு உங்கள் மச்சான் கோவப்பட மாட்டார், கண்டிப்பாக சந்தோஷப்படுவார். அதே மாதிரி உங்கள் அக்காவும் அப்படி தான் நினப்பாங்க. நீங்கள் யாரை பற்றியும் யோசிக்காதீங்க. நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும்னா இதை பற்றி நீங்கள் சொல்லி தாங்க ஆகணும். எத்தனை நாள் இந்த வீட்டிலேயே இருக்க முடியும்? நமக்குன்னு ஒரு வீடு வேண்டாமா? நமக்குன்னு ஒரு பிஸ்னஸ் வேண்டாமா? எப்போ பார்த்தாலும் எனக்கு ஏதாவது தேவைப்பட்டால் கூட உங்கள் அக்கா கிட்ட தான் நான் கேட்க வேண்டியதாக இருக்குது. உங்களுக்குன்னு வருமானம் வந்தால் எனக்கு தேவையானதெல்லாம் நீங்களே பார்த்து பார்த்து செய்வீங்கல்ல. நீங்கள் என்னை நல்லா பார்த்துப்பீங்கன்ற நம்பிக்கையில் தான் உங்களுக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. எங்கள் அம்மாவும் அப்பாவும் நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு இன்றைக்கி வருவோன்னு எவ்வளோ ஆசையோடு பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனாலும் எங்கள் அம்மா கிட்ட நான் பேசி புரிய வைக்கிறேன் உங்களுக்காக. ஆனால் இப்போவே உங்கள் மச்சாங்கிட்ட நீங்கள் போய் நான் சொன்ன எல்லாத்தையும் பேசிருங்க. ஏன்னா எல்லாரும் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் மச்சான் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சீக்கிரமாக போய் சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க சுகன்யா. உடனே பழனியும், ஆமாம் எல்லாரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ நான் புது கடைக்கு ஓனராக போகிறேன், என் அண்ணனுங்க எனக்காக கடையை ஆரம்பித்து கொடுக்க போகிறாங்கன்னு நான் சொன்னால் மச்சான் எப்படி அதை யோசிப்பாருன்னு எனக்கு தெரியல. இத்தனை நாள் என் அக்காவுக்காகவும் மச்சானுக்காகவும் இந்த வீட்டில் இருந்திருக்கேன். அவங்க எனக்காக ஒவ்வொன்றையும் அவ்வளோ நல்லா பார்த்து பார்த்து செஞ்சாங்க. அவங்கக்கிட்ட எப்படி இதை சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் சொல்லிடுவேன் சுகன்யா, நீ சொல்லிட்டேல, உனக்காக நான் எல்லாம் செய்வேன், நீ கவலைப்படாமல் போய் ரெஸ்ட் எடு, நான் பார்த்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிடுறாரு பழனி. உடனே சுகன்யாவும், என்ன யோசிக்கிறீங்க? உங்கள் அண்ணனுங்க உங்களுக்காக எம்புட்டு பணம் செலவு செஞ்சு பெரிய கடையெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் என்னடானா இந்த கடையெல்லாம் வேண்டான்னு நினைக்கிறீங்களா?
நான் சொன்ன மாதிரி சீக்கிரமாக உங்கள் மச்சாங்கிட்ட போய் பேசுங்க. அப்போ தான் நான் உங்ககிட்ட நல்லபடியாக பேசுவேன். இல்லை என் அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிடுவேன், புரியுதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க சுகன்யா. எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே கோமதியும், பழனி வந்துட்டியா? நீங்கள் வருவீங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். நீ சாப்பிட்றியா? நான் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கட்டுமா அப்படின்னு கோமதி கேட்க, அக்கா இல்லைக்கா நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே கோமதியும், பழனி உன் மச்சான் கொஞ்சம் கூட யோசிக்காமல் உன்னை அங்கே பணம் வாங்க அனுப்பியிருக்கவே கூடாது. சுகன்யாவும் நீயும் இங்கேயே வீட்டில் இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஆமாக்கா என் மாமனாரும் மாமியாரும் வந்தாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு இன்றைக்கி வர சொல்லியிருந்தாங்க. நான் தான் போகவே இல்லை. அவங்க என்ன நினைப்பாங்கன்னு வேற தெரியலன்னு சொல்ல உடனே பாண்டியனும், அவங்க என்ன நினைக்க போகிறாங்க, மாப்பிள்ளைக்கு நிறைய வேலை இருக்குது, அதான் வர முடியலன்னு நினைப்பாங்க, இதெல்லாமா யோசிப்ப பழனி அப்படின்னு சொல்லிடுறாரு பாண்டியன். உடனே பாண்டியனும், பழனி சாப்பிட்டல, ரெஸ்ட் எடு, நாளைக்கு கடைக்கு சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்ல, சரி மச்சான் நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போகிறாரு பழனி. மச்சாங்கிட்ட கடையை பற்றி பேசவே முடியல. மச்சான் வந்து என்னை பற்றி பெருசாக நினைக்கவே மாட்டேங்கிறாரு. ஆனால் ரூமுக்கு போனால் சுகன்யா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்பா. என்ன செய்ய, மச்சாங்கிட்ட புது கடையை பற்றி பேசவும் முடியல. நான் அந்த கடைக்கு ஓனராக போகிறேன், எங்கள் அண்ணன்க எனக்காக இம்புட்டு வேலையும் செஞ்சு வச்சுருக்காங்கன்னு சொல்ல முடியலையே. என் அம்மாவும் ஆசைப்படுறாங்க. சுகன்யா சொல்கிறது சரிதானே? சுகன்யா பக்கம் உண்மை இருக்குல்ல. சுகன்யா என்ன நம்பி இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. அப்போ சுகன்யாவுக்கு என்ன வேணும்னு நான் தானே எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது எத்தனை நாள் வந்து மச்சாங்கிட்ட நான் வேலை பார்த்தாலும் எனக்குன்னு மச்சான் சம்பள பணம் கொடுக்கறது இல்லையே. எப்படி இதை பற்றி பேசுறது ஒன்றும் புரியலன்னு இங்கே பழனி தனியாக நின்று யோசிக்கிறாரு. மீனா ராஜிக்கிட்ட பேசிக்கிட்டே, சரி ராஜி நீ என் ரூமுக்கு வா, நம்ம ரொம்ப நேரம் உட்காந்து பேசிட்டு அப்புறமா ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு கிளம்பி போக, ஒவ்வொருத்தரும் அங்கே கிளம்பும்போது உடனே கதிரும், அண்ணே பார்த்தீங்களா பழனி மாமா வீட்டுக்கு ரொம்ப நேரம் கழிச்சு வந்தது மட்டும் இல்லாமல் அவர் அப்பா கிட்ட பேசுனதுக்கு அப்புறமா தனியாக மாடிக்கு போயிருக்காரு, என்னன்னு தெரியல, நம்ம போய் பேசுவோமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி போக, பழனியை பார்த்த உடனே சரவணன், கதிர், செந்தில்னு எல்லாருமே, என்னமாமா இங்கே வந்து நிற்கிறீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுக்க போகணும்னு அப்பா சொன்னாங்கல்ல? ஆமாம், என்னாச்சு, நீங்கள் ரொம்ப பதட்டமாக இருக்க மாதிரி இருக்கு, என்ன மாமா ஏதாவது பிரச்சனையா, எங்ககிட்ட சொல்ல மாட்டீங்களான்னு கேட்க, இல்லை மாப்பிள்ளைங்களா, நான் எப்படி உங்ககிட்ட சொல்லாமல் இருப்பேன், எனக்குன்னு யார் இருக்கா, எனக்கும் பிரச்சனை இருக்குது, ஆனால் உங்கள் அப்பா கிட்ட பேசும்போது ரொம்பவே பதட்டமாக இருக்குது, அதனால் சொல்ல வந்ததை சொல்ல முடியல, அதான் என்ன செய்யன்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே கதிரும், என்ன மாமா என்ன பிரச்சனை எங்ககிட்ட சொல்லுங்கள் என்ன அப்படின்னு கேட்கும்போது, உங்கள் அண்ணனுங்க வீட்டுக்கு தானே போயிட்டு வந்தீங்க, அவங்க என்ன சொல்லி அனுப்புனாங்கன்னு கேட்குறாரு கதிர். அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் வந்து இங்கே சுகன்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா என்னையும் சுகன்யாவையும் எல்லாரும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறீங்க. ஆனாலும் எங்கள் அண்ணன்களும் என் அம்மாவும் எனக்குன்னு தனியாக ஒரு கடை இருக்கணும், நான் ஓனர் ஆகணும், பெரிய பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் எப்படி இங்கே மச்சாங்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. அதனால தான் யோசிக்கிறேன். சுகன்யாவுக்கும் இதில் விருப்பம்தான். சீக்கிரமாகவே அந்த கடைக்கு நீங்கள் ஓனர் ஆகணும், உங்கள் மச்சாங்கிட்ட இதை பற்றி பேசுங்க, இனி மச்சானோட கடைக்கு நீங்கள் போகவே வேண்டாம் அப்படின்னு சுகன்யா பேசுகிறா. எப்படி மச்சாங்கிட்ட சொல்ல முடியும்? மச்சான் புரிஞ்சுப்பாரா என்ன? கேள்வி கேட்பாரு. உங்கள் வீட்டில் இருக்கேன் நான், உங்கள் பேச்சை தானே கேட்கணும், மச்சாங்கிட்ட எப்படி சொல்லன்னு தெரியலன்னு சொன்ன உடனே செந்தில் ரொம்ப சந்தோஷமா, மாமா எவ்வளோ பெரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிருக்கு, என்ன மாமா நீங்கள் இதை பற்றி அப்பா கிட்ட சொல்லாமல் இருந்தா எப்படி? சுகன்யா அத்தை சொல்கிறது ரொம்ப சரிதான் மாமா, நான் சொல்கிறத கேளுங்க. இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஆனால் அப்பா நமக்காக பெருசாக எதுவுமே செய்ய மாட்டார். நான் எத்தனை வருஷமாக அந்த கடையில் வேலை பார்த்தேன், எனக்குன்னு ஏதாவது சம்பளம் கொடுத்தாரா? மீனாவுக்கு ஏதாவது பொருள் வாங்கணுன்னா கூட அப்பா கிட்ட கேட்டு தான் அந்த பணத்தை வந்து வாங்கணும். அப்போ கூட நம்ம நினச்ச பணம் நமக்கு கிடைக்காது. உங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்லையே மாமா. அப்போ உங்கள் அண்ணன்க உங்களுக்காக கடையை வச்சு கொடுக்குறேன்னு சொன்னால் உடனே சரின்னு நீங்கள் கடைக்கு ஓனராக வேண்டிதானே? உங்களுக்கு நிறைய திறமை இருக்குது, நீங்கள் பிஸ்னஸ் செஞ்சால் நம்ம அப்பா கடையில் நடக்கிற இங்கே பிஸ்னஸை விட நீங்கள் ரொம்ப நல்லா செய்யலாமே, உங்களுக்கு நல்ல வருமானம் வரும், யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். என்ன மாமா இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு, சந்தோஷமாக வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்கிறத விட்டுட்டு இப்படி தனியாக நின்று யோசிக்கிறீங்க? என்ன பார்த்தீங்களா மாமா, இங்கே மீனாவுக்கு தனியாக வீடு கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அப்பா பேச்சை கேட்காம எப்படி அங்கே மீனா கூட கிளம்பி போனேன்னு. என்ன நானும் மீனாவும் அந்த வீட்டில் பேசிக்கிறது கூட கிடையாது. ஆனாலும் எனக்கு நிம்மதியாக இருக்குமாமா. அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த வீட்டில் கஷ்டப்பட்ட வரைக்கும் போதும்னு நான் எடுத்த முடிவு சரிதான்னு சீக்கிரமாக மீனாவுக்கும் புரிய வச்சிருவேன். நீங்களும் அதே மாதிரி அப்பா கிட்ட சொல்லிட்டு இனி உங்கள் கடையில் வேலை பார்க்க எனக்கு விருப்பமே இல்லைன்னு தெளிவாக சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லும்போது, எப்படி பேசுன்னு தெரியல செந்தில், நீ உங்கள் அப்பா கிட்ட கேட்காம ஒரு முடிவெடுத்த, ஆனால் என்னால் அப்படி எடுக்க முடியாதே அப்படின்னு சொல்லும்போது, என்னமாமா நீங்கள் அப்படின்னு சொல்கிறாரு செந்தில். உடனே கதிரும், ஆமாமாமா அண்ணன் சொல்கிறது சரிதானே, நாங்கள் எல்லாரும் அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டே இருந்திருந்தா நான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்க முடியுமா? அண்ணன் விருப்பத்துக்கு தனியாக வீடு பார்த்து போயிருக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்பா இப்படி தான் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும், என் பேச்சை கேட்கணும்னு சொல்வார். ஆனால் அப்பாவும் தேவையில்லாமல் மற்றவங்கள நம்பி சில முடிவெடுக்கிறதெல்லாம் நம்ம ஏற்றுக்கவே கூடாது. ஏன் கடையில் இருக்கிற இங்கே மாணிக்கம் வந்து பிரச்சனை செய்கிறாருன்னு அண்ணன் எவ்வளவோ சொல்கிறாங்க, ஆனால் சம்மந்தி மேலே எந்த தப்பும் இருக்காதுன்னு இங்கே சரவணன் அண்ணன் சொல்ல வரதை அப்பா கேட்க மாட்டேங்கிறாங்கல்ல. அதே மாதிரி தான் கடையில் நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க, ஆனாலும் உங்களை புரிஞ்சுக்காம நீங்கள் தான் பணத்தை எடுத்தீங்களான்னு அப்பா கேட்டப்ப எனக்கு எம்பிட்டு கோவம் வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும்ல மாமா. உங்களுக்காக நான் பேசினேன், ஆனால் நீங்கள் தலை குனிஞ்சு நின்னீங்க. அப்படி இருக்கக்கூடாது மாமா. நீங்கள் உங்கள் அண்ணனுங்க சொன்ன மாதிரியே இந்த கிடைச்ச வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். அப்பா கண்டிப்பாக உங்களுக்காக கடையெல்லாம் ஆரம்பித்து கொடுக்க போகிறதில்ல. ஏன் இந்த கடையில் வேலை பார்த்தா சம்பளம் கூட கிடைக்காது. அப்புறம் அப்பா கிட்ட தான் எப்பயுமே பணத்தை கேட்டு நிற்கணும்.
நீங்கள் பணத்தை கேட்டால் கூட நிறைய கேள்வி கேட்பாரு, உங்களை தலகுனிய வைப்பார். இதெல்லாம் சுகன்யாத்தை பார்த்தா உங்களை பற்றி என்ன நினைப்பாங்க? உங்களை நம்பி சுகன்யாத்தை இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா அவங்கள நீங்கள் தானே பார்த்துக்கணும். நான் பிஸ்னஸ் ஆரம்பித்ததுக்கப்புறமா ராஜிக்கு என்ன வேணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறேன். ராஜி கேட்கலனாலும் நான் சந்தோஷமாக வாங்கி கொடுக்குறேன். ஏன் இப்போ பிஸ்னஸ் செய்கிறேன், எனக்கும் நல்ல வருமானம் வருது. அப்படி தானே மாமா நீங்களும் இருக்கணும் அப்படின்னு கதிர் கேட்குறாரு பழனிக்கிட்ட. உடனே பழனியும், நீ சொல்கிறது சரிதான் கதிர், உனக்கு திறமை இருக்குது. நீ உங்கள் அப்பா பேச்சை கேட்கலனாலும் இந்த வீட்டில் தான் நீ இருக்க, சந்தோஷமாக உன்னுடைய பிஸ்னஸை பார்த்துக்கிற, ராஜியவும் நல்லா பார்த்துக்கிற, கேட்க சந்தோஷமாக இருக்குது. ஆனால் மச்சாங்கிட்ட இப்படி என்னால் பேச முடியாதே, அப்படி நான் பேசினாலும் மச்சான் கோவப்பட்டுட்டா நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்கும்போது, அப்படியே எங்கள் அப்பா உங்களை புரிஞ்சுக்காம கோவப்பட்டா நீங்கள் இந்த வீட்டில் இருக்க வேண்டாமாம்மா, நீங்கள் தனியாக வீடு பார்த்து சுகன்யா அத்தையும் கூப்பிட்டு போயிருங்க, சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கோங்க. உங்களுக்குன்னு பிஸ்னஸ் இருந்தால் நீங்கள் எதுக்காக அப்பா பேச்சை கேட்டுட்டு இருக்கணும்? அப்பா பேசுகிறதெல்லாமே சரின்னு நம்ம ஒத்துக்க முடியாதுல்ல, நம்ம விருப்பத்துக்கும் நம்ம வாழ்ந்தாகணும். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டாமா? இத்தனை வருஷம் அந்த கடையில் வேலை பார்த்துருக்கீங்க, உங்களுக்குன்னு சம்பளமே கொடுக்கல. அப்போ சுகன்யா அத்தைக்கு ஏதாவது தேவைன்னா உங்ககிட்ட வாங்கி கொடுக்க சொன்னால் என்ன செய்வீங்க? அதனால் நான் சொல்கிறத கேளுங்க. எங்கள் அப்பா பேச்சை கேட்டுட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. நீங்களும் வாழ்க்கையில் முன்னேறணும். உங்களை பார்த்து அப்பா புரிஞ்சுக்கணும். நம்மளை விட இங்கே பழனி நல்லா பிஸ்னஸ் செய்கிறான்னு எங்கள் அப்பா தெரிஞ்சுக்கிட்டா தப்பே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது உடனே சரவணனும், மாமா நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் நம்ம கடையில் இங்கே தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பா மாணிக்கமும் வந்ததுக்கப்புறமா அப்பா உங்களை மதித்து பேசுகிறதே இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் உடனே அந்த மாணிக்கம் பிரச்சனைக்கு காரணம் பழனி தான் அப்படின்னு உங்களை வந்து சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு நான் பொறுமையாக இருக்கிறதுக்கு காரணம் என்னால் பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக தான். இப்போ கூட இங்கே கதிரும் செந்திலும் சொல்கிறத என்னால் ஏற்றுக்க முடியல. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். நீங்களும் பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறினா சுகன்யாத்தை சந்தோஷமாக இருப்பாங்கல்ல, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்ல மாமா. அப்புறம் உங்களுக்கும் சுகன்யா அத்தைக்கு இடையில பிரச்சனை வராதுல்ல, அதுக்காக நான் ஒத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் அண்ணனுங்க சொன்ன மாதிரியே புது கடையில் ஓனராக இருக்கணும், அதை பார்த்து நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்படுவோம் மாமா அப்படின்னு இங்கே கதிர் மட்டும் இல்லை, செந்தில் சரவணன் எல்லாருமே பழனிக்கு இதை பற்றி பேசி புரிய வைக்கிறாங்க. நீங்கள் ஓனர் ஆகணும், அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டாம். இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிற உங்களுக்கு எந்த பணமும் இல்லாமல் சம்பளமும் தராமல் அப்பா செய்கிறது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு நாளைக்கே நீங்கள் புது கடைக்கு ஓனராக போகிறத பற்றி பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு கதிரும் இங்கே சரவணன் செந்தில் எல்லாருமே. பழனி யோசிக்கிறாரு, அப்போ இவங்க எல்லாரும் சொல்கிறாங்கன்னா நம்ம எடுக்க போகிற முடிவும் சரியாக தான் இருக்கும். அப்போ நம்ம புது கடைக்கு ஓனர் ஆகிற வேண்டிதான், எதை பற்றியும் நம்ம யோசிக்கவே வேண்டாம் அப்படின்னு பழனி வந்து நினைக்கிறாரு. உடனே இங்கே கதிர் வந்து, மாமா நான் சொல்கிறத கேளுங்க, நமக்குன்னு ஒரு வருமானம் வந்தாதான் இந்த வீட்டில் நாம் தலை நிமிர்ந்து இருக்க முடியும். அப்பாவுக்கு உதவி செய்கிறேன்னு அந்த கடையில் வேலை பார்த்து உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை.
அங்கே கடையில் இருக்கிறவங்களும் உங்களை மதிக்கிறது இல்லை, அப்பாவும் நீங்கள் சொல்ல வரதை புரிஞ்சுக்கிறது கிடையாது. உங்கள் மேலே அப்பாவுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையும் இல்லை. இதை நான் கொஞ்ச நாளாக பார்த்துட்டு தான் இருக்கேன். உங்களை அப்பா கேள்வி கேட்கும்போது நீங்கள் வேணும்னு அமைதியாக இருக்கலாம், ஆனால் நாங்கள் அப்படி இருக்க முடியாது. அப்பாவால் உங்களை நினச்சி நாங்களும் ரொம்பவே கஷ்டப்படுறோம். அப்பா என்றைக்கும் உங்களுக்கு சம்பளமே கொடுக்காம இருக்கிறவர் உங்களுக்குன்னு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பித்தா கொடுக்க போகிறாரு. உங்கள் வாழ்க்கை மேலே எங்களுக்கு ரொம்பவே அக்கறை இருக்குது. அதனால் உங்கள் அண்ணனுங்க சொன்ன மாதிரியே அவங்க உங்களுக்காக ஆரம்பித்து கொடுக்குற கடைக்கு நீங்கள் ஓனர் ஆகணும். இனியாவது அப்பா உங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டும் புரிஞ்சுக்கிட்டும். அதான் கடையில் வேலை பார்க்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்க கடையை பார்த்துப்பாங்க. நீங்கள் எதுக்கு மாமா கடையை பற்றி யோசிக்கிறீங்க? இனி நீங்கள் பெரிய கடைக்கு ஓனராக போகிறீங்க. அந்த கடை நல்லபடியாக நடக்கணும், நீங்கள் பெரிய ஆளாக வரணும், அதை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். யோசிக்காமல் வீட்டில் எல்லார்கிட்டையும் தெளிவாக சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் வாங்கி கொடுங்க, நாங்களும் சந்தோஷப்படுவோம்னு சொல்லிடுறாரு கதிர். இப்படி கதிர், செந்தில், சரவணன் எல்லாரும் அவங்க முடிவை சொன்னதால் பழனிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என் மாப்பிள்ளைங்க எல்லாரும் தெளிவாக நான் என்ன முடிவெடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா நான் எதுக்கு யோசிக்கணும்? சுகன்யாவுக்காக என் அண்ணனுங்க பேச்சை நான் கேட்க வேண்டியதான். புது கடைக்கு ஓனரானா தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பழனியும் முடிவெடுக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கார். சீக்கிரமாகவே முத்துவேல் வந்து பழனிக்கு ஃபோன் பண்ணுறாரு. பழனி, உன்னுடைய கடையை நீ பார்க்க வரணும், அதனால் இன்றைக்கி பாண்டியன் கடைக்கெலாம் நீ போக வேண்டாம். சுகன்யாவை கூப்பிட்டுட்டு புது கடையை பார்க்கறதுக்காக வந்துரு. அதுக்கு தான் நான் ஃபோன் பண்ணேன். தேவையில்லாமல் அங்கே பாண்டியன் கடையில் வந்து நின்றாத, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணே என்னண்ணே இப்போ சொல்கிற அப்படின்னு கேட்க, உன்னுடைய கடையில் நீ ஓனராக இருக்க போகிற, இனி எதுக்கு அந்த பாண்டியன் கடைக்கு நீ வேலைக்கு போகணும்? உன்னுடைய கடையை பார்க்கறதுக்காக வா. நாளைக்கு அந்த கடை திறப்பு விழா வேற இருக்குது. அதனால் நீயும் அங்கேருந்து வேலையெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உனக்கு இந்த கடை பிடிச்சிருக்கான்னு பாரு, வேறு ஏதாவது செய்யணும்னா சொல்லு, உனக்காக நாங்கள் செய்கிறதுக்காக இருக்கோம்ல அப்படின்னு சொன்ன உடனே, அண்ணன் சரிண்ணே நான் வரேன், சுகன்யாவை கூப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி ஃபோனை வைக்கிறாரு. உடனே பழனியும் அண்ணன் சொன்ன மாதிரியே புது கடையை போய் பார்க்க வேண்டியதுதான். அது மட்டும் இல்லை, கடையில் ஏதாவது வேலை இருந்தாலும் பார்க்க வேண்டியதான். நமக்காக தான் அண்ணனுங்க கஷ்டப்பட்டு இந்த கடையெல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு யோசனை பண்ணிட்டு மச்சாங்கிட்ட சொல்லிட்டு கிளம்பலான்னு வெளியில் வராரு பழனி. பழனியை பார்த்த உடனே இங்கே பாண்டியனும், என்ன பழனி கடைக்கு கிளம்பணுன்ற எண்ணமே இருக்காதா? இம்பிட்டு நேரமாக ரெஸ்ட் எடுக்கிறது? சரி கடையில் கொஞ்சம் வேலை இருக்குது, நீ கிளம்பி வா, நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். உடனே இங்கே பழனியும், மச்சான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், இன்னைக்கு என்னால் கடைக்கு வர முடியாது அப்படின்னு சொன்ன உடனே, ஏன் கடைக்கு வரலனா என்ன செய்ய போகிற அப்படின்னு கேட்ட உடனே, இல்லை மச்சான் இப்போ தான் அண்ணன் ஃபோன் பண்ணாருன்னு சொல்லும்போது, உங்கள் அண்ணன் உன்னை வீட்டுக்கு கூப்பிட்ருக்காரா அப்படின்னு கேட்க, இல்லை மச்சான் நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கோங்களேன், அண்ணன்களும் அம்மாவும் நான் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எனக்காக கடையெல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. நான் அந்த கடைக்கு ஓனர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு கோமதியும் பாண்டியனும் பேரதிர்ச்சியோட நிற்க, உடனே கோமதியும் பழனி என்ன சொல்கிற பழனி, உனக்காக அண்ணன் கடையெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்களா? புது பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறியா? கடைக்கு ஓனராக போறியா? என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சந்தோஷமாக கேட்குறாங்க கோமதி. ஆனால் பாண்டியனுக்கு ரொம்ப கோவம் வருது. பழனி என்ன சொல்கிற? நீ வந்து யோசிச்சு தான் பேசுறியா? உங்கள் அண்ணன்க உனக்காக கடையை ஆரம்பித்து கொடுத்துருக்காங்கன்னா எங்கள் குடும்பத்துலேருந்து உன்னை பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம கடைக்கு வந்து இருக்கிற வேலையை பாரு. அதை விட்டுட்டு புதுசாக பிஸ்னஸ் பார்க்க போகிறேன்னு சொல்கிறேன். உனக்கு பிஸ்னஸை பற்றி என்ன தெரியும்? கடையில் நான் சொல்கிற வேலையை இத்தனை நாள் செஞ்சிட்ருந்தேன். இப்போ கடைக்கு ஓனர் ஆகணும்னா உனக்கு பிஸ்னஸை பற்றி கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கணும். அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிடு. கடையை நான் தான் பார்த்துக்கிறேன், இருக்கிற சின்ன சின்ன வேலையை தான் நீ பார்த்துக்கிற. அதனால் கடையை பொறுப்பாக நடத்துறதுக்கெல்லாம் உனக்கு பெரிய திறமெல்லாம் கிடையாது. நீ அந்த கடைக்கு ஓனராக போகவும் வேண்டாம், உங்கள் அண்ணன்க உனக்காக இப்படி கடையை ஏற்பாடு பண்ணி கொடுக்கவும் வேண்டாம். அப்புறம் என் தம்பி வந்து எங்களால் தான் சந்தோஷமாக இருக்கிறாருன்னு அவங்க எல்லாரும் பேசுவாங்க. இதை கேட்டுட்டு நான் பொறுமையாக இருக்கணும். நீ இந்த வீட்டில் இருக்க, என் பேச்சு தானே கேட்கணும் அப்படின்னு அந்த கடைக்கு பழனி ஓனராக வேண்டான்னு இங்கே பாண்டியன் பேசும்போது பழனி யோசிக்கிறாரு. அக்கறையோடு அந்த கடைக்கு நீ போக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, எனக்கு திறமையே இல்லைன்னு சொல்கிறாரே மச்சான் அப்படின்னு அவ்வளோ நேரம் பேசாமல் இருந்த இங்கே பழனிக்கு பாண்டியன் மேலே ரொம்ப கோவம் வருது. அந்த சமயம் அங்கே வந்து சுகன்யா, என்னங்க உங்கள் மச்சான் இப்படி பேசிகிட்டு இருக்காரு? நீங்கள் நல்லபடியாக முன்னேறணும்னு நினச்சிருந்தா அந்த கடைக்கு ஓனராக வேண்டான்னு உங்கள் மச்சான் சொல்லியிருப்பாரா? உங்கள் மச்சானை விட உங்களுக்கு நல்ல வருமானம் வந்துடக்கூடாது, சம்பாதிச்சிடக்கூடாது, நீங்கள் கடையோட ஓனரானா இவங்க யாரையும் நீங்கள் மதிக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறாரு போல. அதனால தான் இந்த கடையே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் நீங்கள் என் பேச்சு தான் கேட்கணும். உங்கள் மச்சான்கிட்டையும் அக்கா கிட்டையும் தெளிவாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க சுகன்யா. உடனே கதிரும், அப்பா என்ன பேசுகிறீங்க? மாமா அவரோட முடிவை சொல்கிறாரு. இப்போ அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, வாழ்க்கை இருக்குது. அவங்களுக்காக நீங்கள் பெருசாக என்ன செஞ்சிட்டீங்க? கடையில் இத்தனை வருஷமாக வேலை பார்க்குற மாமாவுக்கு சம்பளமாக கொடுத்தீங்க? இல்லைல்ல. கடையில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே பழனி தான் காரணம்னு என்ன பேச்சு பேசுகிறீங்க. ஆனால் மாமா பொறுமையாக இருக்கார். அதுக்கு காரணம் நம்ம எல்லாரும் ஒத்துமையாக அந்த வீட்டில் இருக்கணுன்றதுக்காக தான். மாமா புது கடைக்கு ஓனராக போகிறேன்னு சொன்ன உடனே நீங்கள் சந்தோஷப்பட்டிருக்கணும். அதை விட்டுட்டு நீ எப்படி கடைக்கு ஓனராவ? இத்தனை வருஷம் அந்த கடையில் நான் சொல்கிற வேலையை தானே பார்த்துட்டு இருந்தேன். உனக்கு அந்த பிஸ்னஸ் செய்கிறதுக்கு திறமையே இல்லைன்னு சொல்கிறீங்களே, இதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. இதே மாதிரி தானே என்கிட்டயும் சொன்னீங்க. நீ எல்லாம் பிஸ்னஸ் செஞ்சு எங்கே முன்னேற போகிறேன்னு கேட்டீங்க. ஆனால் இப்போ நான் வந்து நல்லபடியாக பிஸ்னஸ் செய்கிறேன். அந்த ட்ராவல்ஸை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறேன். எனக்கு ரொம்ப நல்ல வருமானம் வருது. நீங்கள் எப்படிப்பா வந்து எங்களை பற்றி பேச முடியும்?
வீட்டில் யாரையும் மதிக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே எங்களை திட்ட ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் பழனி மாமாவை நீங்கள் எதுவுமே பேசக்கூடாதுப்பா. ஏன்னா பழனி மாமாவை நம்பி இப்போ சுகன்யாத்தை இருக்காங்க. அவங்களுக்காக நீங்கள் பெருசாக எதுவுமே செய்ய மாட்டீங்க. நாங்களாக ஒரு முடிவெடுத்து எங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சா மட்டும்தான் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்க முடியும். உங்களையே நம்பிட்டு இருந்தா எங்களுக்கு எந்த வருமானமும் வராது. அதனால தான் செந்தில் அண்ணனும் முடிவெடுத்து வேறு வேலைக்கு போக போகிறேன்னு இப்போ நல்ல வேலை பார்த்துட்ருக்காரு. நானும் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நாங்கள் உங்கள் பிரச்சனைக்கு வரதில்லை, எங்கள் வாழ்க்கையை பார்த்துக்குறோம். அதே மாதிரி மாமாவும் அந்த பிஸ்னஸை செய்ய தான் போகிறாரு. நாங்கள் மாமாவுக்கு உதவி செய்ய இருக்கோம். ஆனால் நீங்கள் ஏன்ப்பா இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக கதிர் பழனிக்கு சப்போர்ட் பண்ணி பேச, இங்கே வந்து பாண்டியன் வந்து ரொம்ப கோவமாக கதிரை திட்ட ஆரம்பிக்கிறாரு. உடனே பழனியை, வேண்டாம் மச்சான், நான் வந்து எந்த முடிவும் எடுக்கல. எங்கள் அண்ணன் கடையை பார்க்கறதுக்காக இன்றைக்கி வர சொன்னார், அதனால தான் கடைக்கு வரலன்னு சொன்னேன். இப்போ என்ன சொல்கிறீங்க, கடைக்கு வரணுமா, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, உடனே பாண்டியனும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அதான் எல்லார்கிட்டேயும் நீ சொல்லியிருக்க, என்கிட்ட மட்டும் நீ கடைக்கு ஓனராக போகிறத சொல்லவே இல்லை. இத்தனை வருஷமாக நீ கடையில் வேலை பார்த்ததுனால தான் எனக்கு நல்ல வருமானம் வருதுன்னு நினைக்கிறியா? போதும் பழனி, நீ கடையிலேருந்து எம்புட்டு பணம் எடுத்திருக்கன்னு எனக்கு தெரியும். நீ என்னை ஏமாத்திட்டு இருந்திருக்க. ஆனால் இப்போ உனக்குன்னு புதுசாக கடை வருதுன்னு உடனே நீ கடைக்கு வரமாட்டேன்லாம் சொல்கிறல, உன்னை நம்புனது தப்பு, கடையில் நீ வேலை பார்க்கணுன்னு நான் முடிவெடுத்தது தப்பு அப்படின்னு பழனிக்கிட்ட பேச ஆரம்பிக்க, இங்கே பழனி ரொம்ப கோவமாக, போதும் மச்சான், இதுக்கு மேலே என் மேலே சந்தேகப்பட்டு பேசுனீங்க அவ்வளவுதான். என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா முன்னாடியே சொல்லியிருக்கலாமே. உங்கள் கடையில் நான் பணம் எடுத்தேனா நீங்கள் பார்த்தீங்களா? 1100 ரூபாயை யார் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் இப்போ வரைக்கும் அந்த உண்மையை நான் சொல்லலை. ஏன் தெரியுமா? நீங்கள் உங்கள் சம்மந்தியை சந்தேகப்பட மாட்டீங்க, தங்கமயில கேள்வி கேட்க மாட்டீங்க. அப்புறம் எதுக்கு நான் உண்மையை சொல்லணும்னு பொறுமையாக இருந்துட்டேன். நீங்கள் பேசுகிறதுலாம் சரியில்லை மச்சான். உங்கள் வீட்டில் நான் இருக்கிறேன்றதுக்காக கடையில் அப்பப்போ நான் பணத்தை எடுக்கிறேன்னு சொல்கிறீங்க. அப்போ இத்தனை நாள் என் மேலே வச்சுருந்த நம்பிக்கை இவ்வளவுதானா? இதனால தான் எங்கள் அண்ணன்க அந்த கடையில் நீ வேலை பார்க்காத, பாண்டியன் கொஞ்சம் கூட உன் வாழ்க்கையை பற்றி யோசிக்கவே மாட்டாருன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ கூட உங்களை நான் விட்டு கொடுத்து பேசலை. என் மச்சான் என்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாருன்னு இந்த வீட்டில் உள்ள யாரையுமே நான் விட்டு கொடுத்து பேசுனதே இல்லை. இப்போ பேசுனீங்க பார்த்தீங்களா, இதை என்னால் ஏற்றுக்க முடியாது. கடையில் இத்தனை வருஷமாக பணம் எடுத்தேன்னு சொல்கிறீங்க, எனக்கு ஒரு பிஸ்னஸை நல்லபடியாக நடத்துறதுக்கு திறமை இல்லைன்னு சொல்கிறீங்க. இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் மச்சான், உங்களுடைய உண்மையான குணம் என்னன்னு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் முன்னேறவும் முடியாது, சுகன்யாவை நல்லபடியாக பார்த்துக்கவும் முடியாது. இந்த வீட்டில் இருந்தால் நான் வந்து உங்கள் கடையிலே தான் வேலை பார்க்கணும். கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் இந்த நிலமை தான் எனக்கு. நீங்கள் எப்பயும் இப்படி தான் பேசுவீங்க. உங்களுக்காக நான் இத்தனை நாள் பொறுமையாக இருந்த வரைக்கும் போதும். அதனால் சுகன்யாவையும் நல்லா பார்த்துக்கணும். நான் உங்களை விட நல்லா சம்பாதிச்சு காட்டணும். அப்போ என் திறமையை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கல்ல.
புது பிஸ்னஸ் வந்துருச்சுன்றதுக்காக இப்படி பேசலை. நீங்கள் என்னை பற்றி இப்படி தான் புரிஞ்சு வச்சுருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கேன். நான் இங்கேருந்து கிளம்பி போனால் இந்த குடும்பத்தை நானே பிரித்த மாதிரி ஆயிரும்னு நினச்சேன் மச்சான். என்ன இருந்தாலும் என் அக்கா மச்சான் கூட தான் இருக்கணும்னு நினச்சேன். நீங்கள் பேசின பேச்சிலேயே தெரிஞ்சுக்கிட்டேன். நான் இந்த வீட்டில் இருந்தால் இனி நீங்கள் என்னை மதிக்க மாட்டீங்க, மற்றவங்களும் என்னை மதித்து பேச மாட்டாங்க. நான் அப்புறம் எதுக்காக இங்கே இருக்கணும்? சுகன்யா கிளம்பு. ஏற்கனவே சுகன்யா சொன்னா, இந்த வீட்டில் நீங்கள் தலை நிமிர்ந்து இருக்கணும்னா உங்களுக்குன்னு நல்ல வருமானம் வரணும், ஒரு பிஸ்னஸ் நீங்கள் செய்யணும்னு. யார் பேச்சையும் நான் கேட்கல. ஏன்னா என் மச்சான் சொல் பேச்சை தான் கேட்பேன்னு நினச்சேன். இப்போ நீங்கள் இப்படி பேசுனதுக்கப்புறமா இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்துட்டேன். நான் தனியாக போகிறேன், என் அண்ணனுங்க வீட்டுக்கு கூட போக மாட்டேன். ஆனால் கண்டிப்பாக புது பிஸ்னஸை நான் நல்லபடியாக செஞ்சு காட்டுவேன் மச்சான். எனக்கு திறமை இல்லைன்னு சொன்னதுக்காகவே நான் பிஸ்னஸை நல்லபடியாக நடத்த முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காகவே நல்லபடியாக உங்கள் முன்னாடி பிஸ்னஸை நடத்துவேன். புது வீடு வாங்குவேன். உங்கள் முன்னாடியே நான் தலை நிமிர்ந்து நிற்பேன். நீங்கள் பேசின பேச்சுக்கெல்லாம் என் முன்னாடி நீங்கள் அமைதியாக நிற்கிற மாதிரி நான் செய்வேன். உங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் என்னால் பெருசாக எதுவுமே செய்ய முடியாது மச்சான். நான் கிளம்புறேன். அக்கா, நாளைக்கு புது பிஸ்னஸை நான் ஆரம்பிக்க போகிறேன். புது கடைக்கு ஓனராக போகிறேன். முடிஞ்சா நீ வாக்கா. மச்சானை நான் கூப்பிடவே மாட்டேன். ஏன்னா நான் கூப்பிட்டாலும் வரமாட்டார். செந்திலா இருக்கட்டும், கதிர்னு அவங்க விருப்பத்துக்கு ஒரு முடிவெடுத்து நல்லபடியாக இப்போ அவங்கவுங்க வேலையை செஞ்சுக்கிட்டு குடும்பமாக சந்தோஷமாக இருக்காங்க. அதே மாதிரி நானும் என் பிஸ்னஸை நல்லபடியாக செய்வேன், முன்னேறி காட்டுவேன். என் குடும்பத்தை நல்லா பார்த்துப்பேன்க்கா. அப்பப்போ உன்னை வந்து பார்த்துக்கிறேன்க்கா. வேணும்னே இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்கு கொஞ்சம் கூட திறமையே இல்லைன்னு மச்சான் என் முன்னாடியே எப்படி பேசுவாருன்னு நினைக்கலக்கா. இனியும் இந்த வீட்டில் இருந்தால் உண்மையாகவே எனக்கு திறமை இல்லைன்னு நானே நினச்சிடுவேன். எனக்கு திறமை இருக்குன்னு தெரியும், நான் முன்னேறி காட்டுறேன். அதுக்கப்புறம் மச்சானை பார்க்கறதுக்கு இந்த வீட்டுக்கு வரேன். அது வரைக்கும் மச்சாங்கிட்ட நான் பேச போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது உடனே சுகன்யாவும், ஆமாங்க, இந்த வீட்டில் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க பார்த்தீங்களா, உங்கள் மச்சான் என்ன பேச்சு பேசிட்டாருன்னு. ஏன் தீபாவளிக்கு கூட என் வீட்டுக்கு கூட போகலை, எவ்வளோ கஷ்டப்பட்டேன். எங்கள் அம்மாவும் எவ்வளோ மனசு வேதனையோட ஃபோனில் பேசினாங்க தெரியுமா. இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நிம்மதியாக நமக்குன்னு ஒரு முடிவெடுக்கவே முடியாது. எப்போ பார்த்தாலும் உங்கள் மச்சான் சொல்கிற வேலையை செய்யணும், ஆனால் உங்களுக்கு திறமை இல்லைன்னு சொல்லிடுவார். அப்புறம் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சுகன்யாவும் பாண்டியனுக்கு புரிகிற மாதிரி பேசுகிறாங்க. கோமதி என்ன சொல்லன்னு தெரியாமல், பழனி இப்படி ஒரு முடிவெடுப்பான்னு நான் நினைக்கவே இல்லையே. புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுலாம் எனக்கும் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் என் வீட்டுக்காரர் இப்படி பேசுனது ரொம்ப பெரிய தப்பு. அதனால் பழனி இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இங்கே புது வீட்டுக்காகவும் வேறு வீடு பார்த்து கிளம்புறேன்னு சொல்லி முடிவெடுத்துட்டானே அப்படின்னு கோமதி பழனியை பார்த்து ரொம்பவே மனசு வேதனையோடு அழ ஆரம்பிக்கிறாங்க. பழனியும் இங்கே வந்து சுகன்யாவும் இனி பாண்டியன் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து இங்கே பாண்டியன் பேசுனது எல்லாமே தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு பாண்டியனே தேடி வந்து மன்னிப்பு கேட்கணும், நான் வந்து முன்னேறதை பார்த்து என் மச்சான் சந்தோஷப்படணும் அப்படின்ற எண்ணத்தில் பழனி இங்கே சுகன்யாவை கூட்டிகிட்டு அந்த வீட்டிலேருந்து கிளம்பிடுறாரு. இதை எதிர்பார்க்காத பாண்டியனும் பேரதிர்ச்சியோடு நிற்க, இங்கே பாண்டியன் கடைக்கு எதிரிலேயே பழனிக்கு புது கடையை ஆரம்பித்து கொடுக்குறாரு முத்துவேலும் சக்திவேலும். இங்கே பாண்டியனோட கடைக்கு வர எல்லாரும் பழனியோட புது கடைக்கு போகிறாங்க. அதன் மூலமாக இங்கே பழனிக்கு நல்ல வருமானம் கிடைக்கிது. பாண்டியன் கடையை விட இங்கே பழனி கடையில் தான் நிறைய கஸ்டமர்லாம் வராங்கன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. பழனி தன்னுடைய முயற்சியால் நல்லபடியாக முன்னேறாரு. பழனி கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாரு. என்னுடைய பிஸ்னஸை நல்லபடியாக நான் பார்த்துப்பேன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. இங்கே என் மச்சான் என்னை புரிஞ்சிக்கல, அவருக்கு சரியான பாடம் புகட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நல்லபடியாக வேலை செய்கிறாரு, முன்னேறி காட்டுறாரு. இங்கே பழனிக்கு நல்ல வருமானம் வருது. அதனால் பழனி தனக்குன்னு வீடெல்லாம் வாங்க சுகன்யா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே என்ன நம்ம கடைக்கு எந்த கஸ்டமரும் வரமாட்டேங்கிறாங்களே அப்படின்ற மாதிரி பாண்டியன் பார்க்கும்போது பழனி தன்னுடைய கடையில் நல்ல வேலை பார்க்குறதெல்லாம் கவனிக்கிறாரு. பரவாயில்ல, பழனிக்கு உண்மையாகவே நிறைய திறமை இருக்குது. அதனால தான் பழனியோட கடையில் நல்ல வருமானம் வருதுன்னு நினைக்கிறேன். நான் தான் இத்தனை நாள் பழனியை புரிஞ்சிக்காமல் இருந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனியை நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு. பழனிக்கிட்ட முதல்ல மன்னிப்பு கேட்கணும். தேவையில்லாமல் நான் பேசிட்டேன். என் பசங்களையும் நான் புரிஞ்சிக்கல, என் வீட்டில் எனக்காக என் கூடவே இருந்த பழனியவும் நான் புரிஞ்சிக்காமல் இருந்துட்டேன் அப்படின்னு. பழனி நல்லபடியாக இங்கே சம்பாதிக்கிறது, நல்லபடியாக முன்னேறது, புது வீடு வாங்கினதுன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு பாண்டியன் வந்து கண் கலங்கி நிற்கிறாரு. கதிர், செந்தில், சரவணன் எல்லாரும் பழனியை பார்க்க கடைக்கு வராங்க. மாமா, நாங்கள் சொன்னோம்ல, பார்த்தீங்களா, உங்களுக்கு நிறைய திறமை இருக்குது மாமா. இப்போ எங்கள் அப்பா உங்களை பற்றி நல்லா புரிஞ்சிருப்பாங்க. அந்த கடையில் நீங்கள் இல்லை, அது மட்டும் இல்லாமல் அந்த கடையில் எந்த வருமானமும் இல்லைன்னு அப்பா பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் உங்கள் கடையில் நீங்கள் நல்லா சம்பாதிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும் மாமா. நீங்கள் எடுத்த முடிவு சரியான முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு பழனி நல்லபடியாக முன்னேறி வரதை பார்த்துட்டு கதிர் சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் எல்லாரும் பழனியை பாராட்டி பேச ரொம்பவே சந்தோஷப்படுறாரு பழனி. பழனிக்கு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்ததுலேருந்து என் பையன் பழனி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கான் அப்படின்னு இங்கே கடைக்கு ஓனரான பழனியை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க அப்பத்தா.